வணக்கம் நண்பர்களே. திரைப்படம் பார்க்கறதுங்கிறது வெறும் பொழுதுபோக்குறதுக்கு மட்டுமே அல்ல, அது ஒரு நல்ல அனுபவமாக அமைஞ்சா வந்து அது ஒரு மிகச்சிறந்த படமாக கொண்டாடும். James Cameron உலக அளவில் மிகப்பெரிய ஒரு படைப்பாளியாக பார்க்கப்படுபவர். சினிமாங்கிறத வந்து வெறுமனே பணம் பண்ணுகிற ஒரு பிஸ்னஸை மட்டும் அவர் பார்க்கல. அப்கோர்ஸ் அது பிஸ்னஸ் கூட தான். அதோட நம்ம நம்ம தருகிற படைப்பு பார்வையாளர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அனுபவத்தை தரணும் அப்படிங்கிறது தான் வந்து ஜேம்ஸ் கேமரூனுடைய பிரதான நோக்கம். அவருடைய ஆரம்ப கால படங்கள்லேருந்து இப்போ Avatar three வரைக்கும் வந்து அதை மட்டுமே பிரதான நோக்கமாக வச்சுட்டு அவர் படத்தை வெளியிடுகிறார். இதற்கு முன்பு நீங்கள் ஜேம்ஸ் கேமரூனுடைய பல படங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து தி அபைஸ் அப்படின்னு ஒரு படம். அதாவது ஆழ்கடலுடைய அதிசயங்கள் அப்படின்னு வேணா கூட அதை சொல்லலாம். ஆழ்கடலில் இருக்கிற இது வரைக்கும் நம்ம கண் கேட்டறியாத கண்டறியாத ஒரு விசித்திரமான ஒரு உலகம், அங்கே இருக்கிற ஒரு அமானுஷ சக்தி, இதையெல்லாம் வந்து அவர் அந்த படத்தில் காட்டியிருப்பார். அது இருக்கா இல்லையான்றது வேற விஷயம். ஆனால் பார்க்கும்போது வந்து அப்படியே நம்ம அந்த ஆழ்கடலுக்குள்ளே அந்த பாத்திரங்களோடு போய் ஐக்கியமான மாதிரியான ஒரு உணர்வை அந்த படம் கொடுக்கும். டைட்டானிக் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அதே போல் அவதார் மூன்று வரிசை, இது வரைக்கும் வந்து மூன்று பாகங்கள் வெளியாகி இருக்குது. அதில் முதல் பாகம் அவதார். அந்த படம் எதை பற்றியது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரியலனா கூட வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு வரி கதையாக அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இந்த அவதாருங்கிறது ஒரு இந்திய தன்மை கொண்ட ஒரு பெயர். அதில் வர்ற பல பாத்திரங்கள் வந்து நம்ம இந்திய உங்களுக்கு உடனடியாக ஒரு தமிழ் படத்தையோ அல்லது ஏதாவது ஒரு இந்திய படத்தையோ நினைவுபடுத்தும். அந்த மாதிரியான குணாதிசயம் கொண்ட பாத்திரங்கள் அதில் வரும். அதில் அவதாரில் வந்து Pandora ன்னு ஒரு கிரகத்தை கண்டுபிடிப்பாங்க. எதுக்காக கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டில் பூமிங்கிறது வத்தி போயிடும். இங்கே இருக்கிற வளங்களே முற்றிலுமாக மனிதர்களால் சுரண்டப்பட்டு அழிக்கப்பட்டுரும். அப்போ மனிதனுக்கு உயிர் வாழ வேறு ஒரு கிரகமோ அல்லது ஏதோ ஒன்று தேவைப்படுது. அந்த ஒரு தேவையின் போது கண்டறியப்படுகிற ஒரு துணை கிரகம் தான் இந்த Pandora ங்கிறது. அந்த Pandora ங்கிறது வழக்கம் போல் பூமி மாதிரி இல்லாமல் அது வேற ஒரு வித்தியாசமான கேரக்டராக இருக்கிற ஒரு கிரகமாக இருக்குன்னு அதில் கற்பனை பண்ணியிருப்பார். பறக்கிற மலைகள், மிகப்பெரிய நீர்வீழ்ச்சிகள், அதே போல் அந்த அங்கே இருக்கிற விலங்குகளே வந்து வித்தியாசமாக இருக்கும். வேறு மாதிரி விலங்குகள், டிராகன்ஸு, இதெல்லாம் வச்சு வந்து அவர் ஒரு தனி உலகத்தை வந்து படைச்சிருப்பார். அங்கு இருக்கிற மனிதர்களுக்கும், நாவி அப்படின்ற அந்த பழங்குடி மனிதர்களுக்கும், இந்த கிரகத்தினுடைய வளங்களை சுரண்ட போன இந்த பூமியினுடைய மனிதர் மனிதர்களுக்குமான மோதலில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அந்த முதல் பாகம். இரண்டாம் பாகத்தில் இந்த Pandora கிரகத்தை காப்பாற்றி ஆகணுங்கிறதுக்காக வந்து அங்கிருந்து வெளி வெளியே வெளியேறுறாரு படத்தினுடைய நாயகன்.
அதாவது Jack Sully Sully அவரும் நெய்த்திரியும் வந்து அங்கிருந்து வெளியேறி அந்த ஒரு நீர் பரப்புக்கு போயிடுறாங்க. கடலில் அங்கே வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்கேயே வந்து இந்த மனிதர்கள், இந்த மிலிட்ரி ஆட்கள் வந்து அந்த ஜாக்கை பிடிக்கிறதுக்காக வந்து அவரை துரத்துறாங்க. அதில் வந்து அவர் ஒரு தன்னுடைய மகனை பறி கொடுக்குறாரு. அந்த அந்த ஒரு மிகப்பெரிய மோதலில் வந்து எதிரிகளை வீழ்த்திட்டு ஜாக் சல்லியை நைத்திரியை வந்து தங்களுடைய குடும்பத்தோடு வந்து அவங்க அங்கே வசிக்கிறாங்க. இது ரெண்டாம் பாகம். இந்த மூன்றாம் பாகம் வந்து Avatar three fire and ash என்ற பேரில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூன்றாம் பாகத்தை பார்த்தீங்கன்னா கதை வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையாக தான் வந்து அவர் James Cameron கொடுத்துருப்பார். என்னென்னா, முதல் பாகத்தில் அந்த வேற்று கிரகத்து மனிதர்களுக்கும் பூமியின் மனிதர்களுக்குமான மோதல், இரண்டாம் பாகத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக வரும். இந்த மூன்றாம் பாகம், இரண்டாம் பாகத்தில் தொடர்ச்சினாலும் அதில் வந்து அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு இடையிலான அந்த பாண்டிங் இருக்க அதை வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக காமிச்சிருப்பார். இந்த மூன்றாம் பாகமும் அதே போன்ற ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கதையைத்தான் வந்திருக்கு. இதில் அந்த நீர்ப்பரப்பில் வசிக்கிற ஜாக்கு அவரது குடும்பம் மகனை இழந்து அந்த துக்கத்தில் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவருக்கு ஒரு நெருக்கடி வருது. என்னன்னா, ஒரு பக்கம் இந்த பூமியினுடைய மனிதர்கள் இன்னும் அந்த வளங்களை தேடி அலையிறாங்க. அதே போல் அந்த நீரில் இருக்கிற, கடலில் இருக்கிற டுல்குன்ஸ் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய உயிரினம், இது திமிங்கலத்தை விட பல மடங்கு பெரிய உயிரினம். அந்த உயிரினத்தினுடைய அந்த உயிரினத்தின் உள்ள வந்து இருக்கிற ஒரு திரவம், அந்த திரவம் வந்து மனிதர்களை எப்போதும் இளமையாக வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அல்லது அறிவியல் பூர்வமாக வந்து அதை கண்டுபிடிக்கிறாங்க மனிதர்கள். அதனால் அந்த டுல்குன்ஸை கொன்று அதில் இருக்கிற அந்த கெமிக்கலை வந்து எடுக்கிறதுக்காக வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதில் பல நூறு டுல்குன்ஸ் இருக்க மொத்தத்தையும் ஒரே இடத்துல சேர்த்து வச்சு அவங்க அதை அழிச்சாவது வந்து இந்த திரவத்தை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து அந்த வளங்களை கொள்ளையிடுவதும் வந்து ஒரு நோக்கமாக இருக்குது. ஸோ ஒரு பக்கம் இவங்க இந்த பூமியினுடைய மனிதர்கள் அவங்க இந்த தேடுதல் வேட்டையில் வந்து அவங்க தீவிரமாக வராங்க. அவங்களுக்கு துணையாக யார் வராங்கன்னா, இந்த நாவி குழுக்கள்லேயே வந்து இன்னொரு குழு இருக்குது. அது பழங்குடி, ஒரு ட்ரைபல் குழு. இந்த நாவி குழுக்கள் மீது கோபமாக இருக்கிற இன்னொரு ஒரு நாவி. அவங்க என்னென்ன அவங்களுக்கு கோபம்னா, நாங்கள் பஞ்சத்திலையும் பசியிலையும் துடிக்கும் போது உங்களுடைய அந்த ஈவா கடவுள் இவங்க எங்களுக்கு உதவி பண்ணல, அதனால் வந்து நீங்களும் எனக்கு எதிரி, உங்கள் கடவுளும் எதிரின்னு சொல்லிட்டு அந்த பழங்குடி இவங்க மேலே கொலவெறி தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் அவங்க, இன்னொரு பக்கம் இங்கே மனிதர்கள். இங்கே ரெண்டு பேர்கிட்ட இருந்தே வந்து இந்த நாவி மக்கள் வந்து தங்களை காப்பாற்றி கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதாவது அந்த நீர் பரப்பில் இருக்கிற மக்கள். ஒரு கட்டத்தில் இந்த பூமியினுடைய அந்த மிலிட்ரி மனிதர்களும் அந்த பக்கம் அந்த பழங்குடி நாவிக்கள், அந்த வராங்கன்ற பெண்ணின் தலைமையிலான அந்த பழங்குடிகள், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு நம்ம Jack Sully தலைமையிலான அந்த குழுவை வந்து எதிர்க்கிறாங்க. அவங்க மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. இதில் Jack Sully வந்து அந்த இயற்கையை காப்பாற்றணும், இந்த டுல்குன்ஸ்ன்ற அந்த அரிய வகை உயிரினங்கள் அழிந்து போகிறத காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நோக்கத்தில் போராடுறாரு. அவருக்கு வந்து எப்படி இயற்கை சக்தி அல்லது அந் அவங்கெல்லாம் வந்து அம்மாவாக வணங்குகிற ஒரு கடவுளாக வணங்குகிற அந்த ஈவா அவங்க எப்படி கடைசி நேரத்தில் கை கொடுத்து இந்த போரில் அவர்கள் வெல்வதற்கு உதவுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்தினுடைய முழு கதை. நான் முழுசாகவே சொல்லிட்டேன் அந்த கதையை, இதில் மறைக்க மறைச்சி வைக்க ஒன்றும் இல்லை. இந்த படத்தில் கதை ஒரு பெரிய அதிசயம் அல்ல, ஆனால் அந்த காட்சிகள் ஒவ்வொன்றும் வந்து பேரனுபவமாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த படத்தின் நீளம், இந்த படத்தில் இருக்கிற இதெல்லாம் வந்து நீங்கள் மறந்துடுங்க. இந்த படத்தை வந்து ஒரு அனுபவமாக நினச்சி போய் உட்காருங்க. உட்காந்துட்டு வந்து நீங்கள் அந்த படத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தயவு செய்து படத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க, வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க, எந்த விமர்சனத்தையும் பார்க்காதீங்க. நான் சொல்கிற இந்த விமர்சனத்தை கூட நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து பார்த்தா கூட சந்தோஷம்தான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பது உண்மையிலேயே ஒரு பேரனுபவமாக இருக்கும். The great experience. சினிமாவை ஒரு மனிதன் எவ்வளவுக்கு நேசிச்சா இருபது ஆண்டுகள் ஒரு ஃப்ரான்ச்சைசின்னே வச்சுக்கோங்களேன், இருபது ஆண்டுகள் ஒரு திரைப்படம், ஒரு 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 கதை, ஒரு அந்த கதையை சுற்றிய நிகழ்வுகள், அதற்கான ஒரு உலகம், அதற்கான அந்த பாத்திர படைப்புகள், இதனோடையே ஒன்றி போய் ஒரு மனிதர் இருபது ஆண்டுகளுக்கு மேலே அந்த காலத்தை செலவிட்டு படம் எடுக்கிறாருன்னா அந்த மனிதருக்கு இந்த கலையின் மீது எந்த அளவுக்கு காதல் இருக்குது, எப்படி சினிமாவை எவ்வளோ நேசித்து வந்து அவர் வந்து உருவாக்குறார் அப்படிங்கிற உண்மை வந்து புரியும். நீங்கள் James Cameron அப்படிங்கிற அந்த இயக்குனரை நம்ம ஊரில் இருக்கிற டைரக்டர்ஸு இவங்களோட எல்லாம் வந்து கம்பேர் பண்ணிக்காதீங்க, அல்லது இவங்களை போல அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்களை அதுக்காக நான் மட்டம் மட்டமாக சொல்லலை, அவரோட ரேஞ்ச் வேறு. James Cameron வந்து ஒரு அடிப்படையில் ஒரு சயின்டிஸ்ட், ஒரு இன்வென்டர், ஒரு கண்டுபிடிப்பாளர். ஒவ்வொரு விஷயத்தையும் தன் படத்துக்கு தேவையான புதிய டெக்னாலஜி ஒன்று வேணும்னா அந்த டெக்னாலஜியை அவரே கண்டுபிடிக்கிறார். காலத்தை பற்றி கவலைப்படலை. நீங்கள் நீங்கள் அவதார் முதல் பாகம் பார்த்தீங்க, அந்த அது வந்து நிலத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம், லேண்டு. அதுக்கு அடுத்தது நீர், நிலம் நீர் காற்றாக என்ன பஞ்சபூதங்களை வச்சது அவர் அஞ்சு பார்ட்டாக கொடுக்குறேன்னு சொன்னார். அப்போ அடுத்து நீர். இப்போ தண்ணியில் நடக்கிற சமாச்சாரங்களெல்லாம் எப்படி படம் எடுப்பீங்க? அந்த டெக்னாலஜி வேணும். நீருக்கடியில் தத்ரூபமாக படம் பிடிக்கணும், அதை அப்படியே த்ரீ டியில் தரணும். இதற்கெல்லாம் ஒரு டெக்னாலஜி தேவைப்படுது. அப்போது டெக்னாலஜி அது இல்லை அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில். அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த டெக்னாலஜியை வந்து அவர் டெவலப் பண்ணுறார், அவர் கண்டுபிடிக்கிறாரு, டெவலப் பண்ணுறாரு. இதை இன்னும் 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 மெருகேற்றி நமக்கு அடுத்த பார்ட் அவர் எப்போ தர்றாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தர்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பித்த அந்த அவருடைய வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் நமக்கு படமாக வருதுன்னா இடைப்பட்ட காலம் பதிமூன்று ஆண்டுகள் ஒரு படத்துக்காக அவர் நேரத்தையும் பணத்தையும் தன்னுடைய ஆயுளையும் செலவு பண்ணுறார். இப்போ அந்த டெக்னாலஜி கிடைச்சிருச்சு. அடுத்து அதையே அதை அதையும் இதற்கு முன்பு அவர் பயன்படுத்திய அந்த டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி இந்த மூன்றாம் பாகத்தை தரார். நான்காவது ஐந்தாவது பாகம் வருமானது இனிமேல் தான் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு மனிதர் James Cameron. அதில் ஒவ்வொரு காட்சியுமே அவர் பார்த்து பார்த்து உருவாக்கியிருப்பார். நீங்கள் நீங்கள் எந்த காட்சியிலுமே வந்து பிரமிக்க தவிர பிரமிக்காமல் உங்களால் இருக்கவே முடியாது. அதில் உங்களை கைப்பிடிச்சு அந்த Pandora உலகத்துக்கு கூட்டின்னு போயிட்டு ஜாக் சல்லியோடையும் நைத்ரியோடையும் கிரியோடையும் அதே போல் அந்த ஸ்பைடர் அந்த பையனோடையும் நம்ம வந்து அவங்க கூடவே வந்து ட்ராவல் பண்ண வைப்பார் James Cameron. எந்த காட்சியை பற்றி நான் விரிவாக சொல்ல விரும்பலை. எல்லா காட்சியுமே வந்து நீங்கள் திரையில் பார்த்து அனுபவிக்க வேண்டியது தான். அதில் அந்த டுல்குன்ஸ் அப்படின்ற அந்த மிகப்பெரிய உயிரினம், அது கடலில் இருக்கிற திமிங்கலங்களை விட மிகப்பெரிய உயிரினம். அந்த உயிரினத்துக்கு வந்து பேசும் சக்தி இருக்குது. பேசும் சக்தி ஆங்கிலத்தில் பேசலை, ஆனால் அது ஒரு சங்கேத பாஷை தருது. அந்த மொழியை புரிந்து கொள்கிற அந்த ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு இருக்கு. அதாவது இயற்கையோடு இயற்கையாக வாழ்கிறாங்களே அவர்கள் இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கையோடு பேசுகிற சக்தியை படைத்தவர்களாக இருக்காங்க. ஆனால் மனிதர்கள் மிக மோசமானவர்களாக, எப்படிப்பட்ட அழகான ஒரு காட்சியாக இருந்தாலும் அதை தன்னுடைய சுயநலத்துக்காக கொன்றழிக்கிற ஒரு கொடூர பிறவிகளாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த படம் முழுக்க நீங்கள் பார்க்கலாம். இந்த இந்த படத்துக்காக வந்து அவர் உருவாக்கி இருக்கிற அந்த பிரதேசம் இருக்க, இதெல்லாம் நமக்கு புதுசு இல்லை. ஏற்கனவே இரண்டு படங்கள்ல அதை காமிச்சிட்டார் James Cameron. ஆனால் இந்த படத்தை பார்க்குறப்போ இன்னும் நமக்கு ஒரு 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 மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும், இதுவரை பார்க்காத பல உயிரினங்களை பார்க்குற அந்த சந்தோஷம் இருக்க, அதெல்லாம் வந்து எத்தனை கோடி நீங்கள் செலவு பண்ணாலும் வந்து கிடைக்காது. யாராலையும் அப்படி கிரியேட் பண்ணி கொடுக்க முடியாது. அது யாரோ ஒருத்தர், ஜேம்ஸ் கேமரூன்ற ஒருத்தரால் மட்டும்தான் வந்து இதை செய்ய முடிஞ்சிருக்கு. நீங்கள் உலகத்தில் எவ்வளோ சினிமா படைப்பாளிகள் இருக்காங்க, எத்தனையோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. இப்போ ஜுராசிக் பார்க் படித்தார் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க், அப்படி இருக்காங்க. பட் இவர் வந்து எப்படின்னா அதெல்லாம் ஒரு உயிரினம், டைனோசர்னு ஒரு ஒரு உயிரினம் இருந்தது, அது இப்படித்தான் இருக்கும், அதனுடைய பண்டைய அந்த ஃபாசில்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும், நல்லா கண்டுபிடிச்சதை வச்சு அவர் வந்து அதை கிரியேட் பண்ணார். பட் கேமரூன் பண்ணியிருக்கார, இதற்கெல்லாம் ஃபாசில்ஸே கிடையாது, இதற்கெல்லாம் ஒரு முன் மாதிரின்னு எதுவும் கிடையாது. அவர் கற்பனையில் உருவான அந்த ப அந்த கேரக்டர்ஸ், டுல்குன்ஸ் அல்லது அந்த ராட்சச பறவைகள் அல்லது அந்த டிராகன்களுக்கு நிகரான அந்த ஒரு ராட்சத பறவைகள், அது அதே போல் அந்த இயற்கை, அந்த அம்மா என்று அவர்கள் வந்து நம்புகிற அந்த பேர் பெரிய சக்தி, அவர்கள் கடைசி நேரத்தில் வந்து உதவிக்கு அனுப்புகிற அந்த உயிரினங்கள், இதையெல்லாம் பார்க்கிற போது உண்மையிலே வந்து பிரமிப்பின் உச்சத்துக்கு போயிடுறோம். இப்படியெல்லாம் வந்து ஒருத்தரால் படம் எடுக்க முடியுமா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்பட வைக்கிறார் ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க். பெரிய நிறைய கேரக்டர்ஸ் இந்த படத்தில், கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பாத்திரங்கள் இருக்குது. அது பழைய அந்த அவதாரிலிருந்து வருகிற தொடர்ச்சியாகவே வந்து அந்த பாத்திரங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து ஜாக் சல்லியாக வருகிற Sam Worthington, அதே போல் ஜோ சல்தானா நெய்த்திரியா வராங்களா அவங்க, அப்புறம் அந்த கிரின்ற பாத்திரத்தில் வருகிற அந்த கேரக்டர், அது வந்து இந்த இதற்கு முன்பு வந்து மருத்துவராக வருவாங்க, சிகுர்னி வீவர் மருத்துவராகவும் அந்த நாவி இன மக்களுக்கு சேவை செய்பவர்கள் வருவாங்க சிகுர்னி வீவர். அவங்களுடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து இந்த கிரி அப்படிங்கிற பாத்திரம் வரும். அப்புறம் வந்து அந்த இந்த மட்காயா அப்படிங்கிற அந்த இனக்குழு இருக்க, அந்த இனக்குழுவோட தலைவனின் மனைவியாக வர்ற கேட் வின்ஸ்லண்ட்டு, இப்படி நிறைய பாத்திரங்கள். அப்புறம் அந்த வராங்கு, அந்த ஆஷ் இன இனக்குழுவோட தலைவியாக வர்ற அந்த வராங்கு, அந்த பாத்திரம், வில்லன், இந்த இரண்டு படங்களிலும் வில்லனாக இருந்தவர் தான் இதுலேயும் தொடர்றாரு குவாரிட்ஸு. அவருடைய அந்த கேரக்டரு அது ரொம்ப சுவாரஸ்யமாக பண்ணியிருப்பார் James Cameron. நமக்கு தமிழில் பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த பாத்திரமெல்லாம். என்னென்னா அவர் வில்லாதி வில்லன் தான், ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஹீரோ கூட இரண்டு முறை ஃப்ரெண்ட்லி ஆகிற ஒரு சூழல் அவருக்கு வருது. முதல் முறை வந்து அவருடைய மகனை காப்பாற்றுகிற சூழலில் ஜாக் கூட வந்து அவர் ஃப்ரெண்ட் ஆகிடுவார். ஜாக்கை வந்து விடுவிச்சு பையனை வந்து காப்பாற்ற வைப்பார். அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஜாக்கை கொல்றதுக்கு தான் திரும்ப ட்ரை பண்ணுவார். ஏன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு அது, மிஷன். ஒரு கட்டத்தில் கிளைமேக்ஸில் வந்து நம்ம தமிழ் படம் மாதிரியே தான் வந்து ஹீரோ கிட்ட அவர் வந்து ஹீரோவால் காப்பாற்றப்படுகிற ஒரு பாத்திரமாக மாறணும்னு தான் அவர் சொல்லுவார். என்னடா என்னையும் இவ்வளோ கிரிஞ்சு பண்ண வச்சுட்டீங்களேடா அப்படின்னுவார். அப்புறம் அந்த அவர் கிளைமேக்ஸில் அவர் எடுக்கிற அந்த முடிவு, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். படத்தில் வந்து நம்ம ரொம்ப எளிதில் நம்ம ஐக்கியமாக உதவும். அது காரணம் என்னென்னா அந்த இந்திய தன்மை நம்ம நிறைய பார்த்து பார்த்துருப்போம். இதெல்லாம் அது Hollywood டில் பார்க்கும்போது வந்து நமக்கு அது ஒரு புதுசாக இருக்கும். இப்படி வந்து நிறைய ஒரு ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை தருகிற ஒரு நல்ல படமாக இந்த ஃபயர் அண்ட் ஆஷ் இருந்தது. இந்த படம் நெகட்டிவாக இல்லையா, ரொம்ப நீளமாக இருக்குன்றாங்களே அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
அதே போல் நிறைய பதிவுகள் எல்லாம் பார்த்தேன். இந்த படத்தை நான் படம் வெளியான அன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு வந்து மொபைல் எடுத்து பார்க்குறேன். அதில் வந்து நிறைய விமர்சனங்கள்ன்ற பேரில் வந்து வரிசையாக டைம் லைனில் வருது. எனக்கு உண்மையில் பயங்கர கடுப்பாக தான் இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. ஒருத்தன் சொல்கிறான், பன்னெண்டு மணிக்கு நான் படத்துக்கு போனேன், மூன்றரை மணிக்கு தான் நான் படம் முடிஞ்சு வெளியே வந்தேன், அதில் பாதி நேரம் தூங்கிட்டேன். ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு? இந்த படத்தை நீ பன்னெண்டு மணிக்கு போய் தான் பார்க்கணுமா? ஏன்னா இது பெரிய படம், அவர் சொல்லி தானே விடுறாரு. இரவு தூங்குற நேரம் இது, பன்னெண்டுலேருந்து நாலு அஞ்சு மணி வரைக்கும் நல்ல தூக்கம் வருகிற நேரம். அந்த நேரத்தில் உன்னை எவன் படம் பார்க்க சொன்னான்? ஒரு நல்ல படத்தை அதனுடைய தன்மையை உணராமல் லூசு மாதிரி வந்து படம் நான் படத்தில் தூங்கிட்டேன்னு எழுதுறியே, பேசுறியே, அப்போ அந்த படத்தை பார்க்க போகிற மனநிலை என்னவா இருக்கும்? இது எவ்வளோ பேர் பாதிக்கும்? ஒரு இந்த படத்தை நீ நல்ல நிலையில் உனக்கு தூக்கம் வராத, நல்ல வந்து விழிப்போடு இருக்கிற ஆக்டிவாக இருக்கிற டைம், நம்ம வேறு வார்த்தையெல்லாம் சொல்ல வேணாம், நல்ல ஆக்டிவாக இருக்கிற அந்த டைமில் போய் பாரு. காலையில் பத்து பதினோரு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இருக்கிற அந்த டைமில் போய் இந்த படத்தை பாரு. அந்த மூன்றரை மணி நேரம்ங்கிறது போகிறதே தெரியாது. இன்னொன்று, அது தருகிற அனுபவமும் வந்து உன்னால் உணர முடியும். அப்படி இல்லாமல் வந்து நீ ஏதோ கடமைக்கு போய் இந்த படத்தையெல்லாம் பார்க்கக்கூடாது. அதனால தான் நீங்கள் இந்த படத்தை ரிலீஸ் இந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சி நீங்கள் தேட்டர்களை தேடினா நல்ல அனுபவம் தருகிற தேட்டர்கள் அத்தனையும் ஃபுல்லாக இருக்கும். ஏனோ தானோன்னு இருக்கிற தேட்டரில் டிக்கெட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பட் நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கு அது அந்த அந்த இந்த படத்தை பார்க்கும்போது ஏதோ பத்தோட பதினொன்று பார்க்குற ஒரு உணர்வு வரும். நல்ல ஐமேக்ஸ்லேயோ அல்லது நல்ல திரைகள், குரோம்பேட்டை வெற்றி மாதிரியான அந்த தேட்டர்கள்லையோ போய் இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு அது தருகிற அனுபவம் வந்து உண்மையிலேயே மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதில் நடிச்சிருக்கிற அத்தனை பேருமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. முன்னையெல்லாம் கூட ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்கும், யார் இதில் வில்லன், யார் இதில் ஹீரோ பக்கம் அப்படின்ற. ஏன்னா அந்த உருவங்கள் வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கள வேறுபடுத்தி பார்க்குறதுல கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. யார் வந்து இந்த நீர் அந்த நீர் பகுதியில் வாழ்கிற நீர்ப்பரப்பில் வாழ்கிற இனக்குழு அவங்க யாருன்னு தெரியுது. நாவிக்கள் தனியாக தெரிறாங்க, இந்த நாவி ட்ரைப்ஸ் இருக்காங்களா அவங்க தனியாக தெரிறாங்க. அதே போல் நாவி உடல் அணிந்து உடலில் வருகிற வில்லன் அவரையும் நம்மால் எளிதில் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இந்த படத்தை வந்து James Cameron பண்ணியிருப்பார். எந்த காட்சியுமே வந்து இது இது தேவையில்லை, இது நீக்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. படத்தை ஆரம்பத்தில் நீங்கள் முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் வந்து நீங்கள் வைத்த கண் வாங்காமல், மொபைல் எடுத்து பார்க்காம, அல்லது ரெஸ்ட் ரூம் போகணுமே அப்படின்னு ஓடாமல் நீங்கள் உங்களால் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்க முடியும் இந்த படத்தை.
இன்னொன்று, James Cameron Cameron மாதிரியான படைப்பாளிகளை குறை சொல்கிற தகுதியெல்லாம் வந்து இங்கே யாருக்குமே கிடையாது. அதுக்காக வந்து நம்ம விமர்சனமே வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வைக்கலாம். பட் அது என்ன மாதிரி படத்துக்கு நீங்கள் விமர்சனம் வைக்கலாம்? இந்த படத்தில் விமர்சனம் வைப்பதற்கு என்ன இருக்குது? இந்த அந்த நோக்கத்தை நீ குறை சொல்லுவியா, அல்லது இந்த படத்தை குறை சொல்லுவியா? என்னத்தை உன்னால் சொல்ல முடியும்? Just you enjoy the movie, அவ்வளோதான். நீ படம் பாரு, அந்த அனுபவத்தை வந்து உணர்ந்து திரும்ப கூட போய் பார்க்கலாம். இது என்ன பெரிய கவலைன்னா, இதுக்கப்புறம் இதனுடைய தொடர்ச்சி வருமா இல்லையான்ற ஒரு சந்தேகத்தை முன் வச்சுட்டார் James Cameron. ஏன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், முதல் இரண்டு பாகங்களை போல வெற்றி அடைஞ்சால் தான் நான் மூணாவது பாகம் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் வருகிற பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து முதல் இரு பாகங்கள் அளவுக்கு இந்த படத்துக்கு இப்போதைக்கு கலெக்ஷனுங்கிறது இல்லைன்னா கூட ஆரோக்கியமாக தான் இருக்குது. இது வரைக்கும் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க மூணு நாளில். இன்னும் இருக்கிற ஒரு வாரம் பத்து நாள் வந்து இந்த படம் இதே நிலைமைக்கு போனால் நிச்சயமாக இரண்டு பில்லியன் அப்படிங்கிறது அவங்களுடைய டார்கெட். ஏற்கனவே எடுக்கப்பட்ட இரண்டு படங்கள், ஒன்று கிட்டத்தட்ட மூணு பில்லியன் போயிருக்கு, அடுத்த படம் ரெண்டு புள்ளி மூணு ஆறு பில்லியன் போயிருக்கு. இந்த படமும் ரெண்டு பில்லியனுக்கு மேலே போச்சுன்னா James Cameron வந்து அநேகமாக நான்காவது ஐந்தாவது பாகங்களை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நான் ப புக் எழுதுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனிஹவ், ஒரு பெரிய அனுபவத்தை அந்த இந்த படம் மூலம் கொடுத்துருக்கார் James Cameron. அவருக்கு வந்து நம்ம ஒரு ராயல் சல்யூட் அடிக்கணும். நிச்சயமாக அதற்கு தகுதியான படம் இந்த Avatar three.